வணக்கம், நான் சாந்தகுமார், ALP astrologer, சென்னையிலேருந்து. நிறைய பேர் ஜோதிட ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. ஜோதிடம் நிறைய ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு கதை சொல்லிவிட்டு அந்த ஆய்வை பற்றி பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கடைக்கு பின்னாடி செக்கு எண்ணெய் ஆட்டுற இடம், அந்த இடத்துல ஒரு மாடு, செக்கு மாடு சுற்றிகிட்டு இருக்கு. வாசலில் வந்துட்டு எண்ணெய் விற்கிறவர் கடை வச்சுருக்கார். அவர்கிட்ட ரொம்ப மெத்த படித்த ஒருத்தர் வந்துட்டு எனக்கு எண்ணெய் கொடுங்கன்னு வாங்க வர்றார். வாங்கும் போது ஏதோ மணி சத்தம் கேட்குது, என்னன்னு கேட்குறாரு. அது பின்னாடி ஒரு மாடு செக்கு இழுத்துட்ருக்கு, அது நடக்க நடக்க சத்தம் கேட்குது அப்படின்னாரு. இப்போ மாடு சுற்றுது இல்லைன்றது எப்படி தெரிஞ்சுக்கிங்க? இந்த மணி அடிக்கிற சத்தம் கேட்கும், அது மாடு நகர நகர மணி அடிக்கும், அதனால் நான் மாடு சுற்றிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னார். மாடு நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் இருந்தே ஹாய் ஹாய்ன்னு சொல்லுவேன், அது பாட்டு சுற்ற ஆரம்பிச்சிடும், அதுக்கு அப்படி பழக்கி வச்சுருக்கேன் அப்படின்றார். அப்போது அந்த புத்திசாலி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். சப்போஸ் அந்த மாடு நின்றுக்கிட்டே தலையாட்டினா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். அதுக்கு அந்த செக்கு ஓனர் சொன்ன பதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதில். நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஆனால் உங்கள் அளவுக்கு அதுக்கு புத்திசாலித்தனம் இல்லைன்னு சொன்னார். அப்படி தான் இன்றைக்கி வாழ்க்கையில் நாம் ரொம்ப புத்திசாலித்தனம்னு நினச்சிக்கிட்டு நம்ம செய்கிற நிகழ்வுகள் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஆட்சி உச்சம், நட்பு பகை, நீச்சம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ALPயில் பயன்படுத்தலை. ஏன்னா அதனுடைய பயன்படுத்த வேண்டிய தளங்கள் வேறு வேறு இருக்கும். இப்போ நான் வந்து ராக்கெட் சயின்ஸில் கொண்டு போய் எக்கனாமிக்ஸினுடைய மேத்தமெட்டிக்கல் லாலாம் அப்ளை பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. அது மாதிரி எக்கனாமிக்ஸ் வந்துட்டு ராக்கெட் சயின்ஸில் இருக்கிற மேக்ஸை கொண்டு வந்து போட முடியுமான்னா போட முடியாது. அதனால் இது ரைட்டு அது தப்பு, அது ரைட்டு இது தப்புன்னு இல்லாமல் ஜோதிட தேடுதல் இருக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, பலதும் படிக்கிறாங்க, பலதையும் ஆழமாக புரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து பயன்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. அதனாலேயே சப்ஜெக்ட் காம்ப்ளெக்ஸாக மாறுது. ரொம்ப சிம்பிளாக இருக்கிற டைரக்ட் ஆன்சர்ஸ் கூட தெரிஞ்சுக்க முடியாமல் தடுமாறுற நிலைமை இருக்கிறத பார்க்குறேன். ALP ஒன்று தான், எது தேவையோ எது அத்தியாவசியமோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை மட்டும் பலன் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது நேரடியான பதில்கள் வர்றதை பார்க்குறேன். அதனால் ஆய்வு செய்யுங்க, எது பலன் தருதோ அது ஆய்வு. பலன் தராத விஷயத்தை ஆய்வு செய்கிறேன்னு பேர் வழின்னு சொல்லி அதில் நீண்ட காலத்தை நேர விரயம் பண்ணாமல் பயனுள்ளதாக கொண்டு வாங்க. உங்கள் ஆய்வுகள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். நன்றி.